ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சமஸ்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். திருவாக்கும் செய் கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. கஜானனம் சந்திர சமானவர்ணம் ஸ்வதந்த பாசாங்குஷ லட்டுகம் ச ஹஸ்தைர்ததானம் கமலாசனஸ்தம் விக்னேஸ்வரம் நோமி சதா பிரசன்னம். அன்பார்ந்த நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு, ஜோதிட வழிகாட்டி சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் வாரராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான 28/11/2022 முதல் 4/12/2022 வரைக்கும் இருக்கக்கூடிய வார தினங்களில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசி நேயர்களுக்கும் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள், சுப அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், இது போன்ற விஷயங்கள் மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் மற்றும் அனுஷ்டிக்கக்கூடிய விரதங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது கோச்சார ரீதியான பொதுப்படையான பலாபலன்கள் தான். அதாவது பொதுவான கிரகங்களினுடைய பலாபலன்கள். அது போக அவரவர்களுக்கென்று சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அப்படி அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும், 100க்கு 100% அவரவர்களுக்கு சரியாக பொருந்தும். அப்படி சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலன்களையும் தெரிந்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்து கொள்ள விருப்பமுடைய நமது நேயர்களுக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு சுய விவரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, இந்த வாரத்து விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் 28/11/2022 திங்கட்கிழமை சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த விசேஷமான தினம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த குழந்தை இல்லாத தம்பதிகள் அல்லது ஆண் வாரிசு வேணும், இப்படியெல்லாம் ஒரு விருப்பமுடைய நேயர்கள் கண்டிப்பாக இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதங்கள் எதுவும் சாப்பிடாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி கவச்சம் அல்லது சுப்பிரமணிய சகஸ்ரநாமம், புஜங்கம், கந்தகுரு கவச்சம் இதெல்லாம் பாராயணம் பண்ணி முருகன் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அவரை வழிபட்டு பிறகு மறுநாள் விரதத்தை முடித்து உணவு உண்டோமேயானால் கண்டிப்பாக வேண்டுகின்ற பலனை முருகப்பெருமான் வாரி வழங்குவார். தொடர்ந்து 4/12/2022 அன்றைய தினம் சர்வ ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கு ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் பெருமாள் பக்தர்கள், வைஷ்ணவர்கள் அவங்கெல்லாம் அந்த ஏகாதசி விரதத்தை தீவிரமாக கடைபிடிப்பார்கள். அவங்க 4/12/2022 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கடைபிடிக்கணும். இந்த வார சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திராஷ்டமம் யாராருக்குன்னால் மிதுனம், கடகம், சிம்மம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறதுனால இந்த வாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து இறை வழிபாட்டோடு இருக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த வாரம் விளங்குகின்றது. தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு முண்டான பலாபலன்களை தனித்தனியாக விரிவாக காண்போம். அன்பார்ந்த அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 28/11/2022 முதல் 4/12/2022 வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் நடக்கக்கூடிய பலாபலன்கள் பார்க்கிறோம். இந்த வார பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ராசியிலே ராகு சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராகு. ராகு யோகக்காரகன். அப்போ ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது திடீர் யோகங்களை தருவார். திடீர் அதிர்ஷ்டங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் பணியில் இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம், பணியில் புது பொறுப்புகள் இதெல்லாம் வழங்குவார். நரம்பு சம்பந்தமான நோய் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் நன்மையை தரும். ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தோம்னால் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். அதுவும் நன்மையை செய்யும். பூமி, மனை, வீடு வாங்கலாம். லாபங்கள் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். மருத்துவக் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். விவசாயத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, கட்டிடப் பணியாளர்கள், அகழ்வாராய்ச்சி இந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், மருந்து கடை, மருந்தகங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தில் யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவை சீராகும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் இந்த வாரம். 12ஆம் இடத்துல குரு பகவான் அவர் ராசியிலே பரிவர்த்தனை சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ ஜென்ம 12ஆம் இடம் விரயஸ்தானம். மீனராசியில் சஞ்சரிக்கும் பொழுது சுப விரயங்களை ஏற்படுத்துவார். வீட்டில் திருமண நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் இந்த மாதிரிலாம் நடத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு ஏற்படும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்குதல், இடம் வாங்குதல், இந்த மாதிரி உருப்படியான செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பார்.
10ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறது மிகவும் சிறப்பு. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரசாயனம் சம்பந்தமாக நிலக்கரி, இந்த மாதிரி பூச்சி மருந்துகள், உரங்கள், கனிம வளங்கள் அந்த துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் சிறந்து விளங்கலாம். 8ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். தம்பதிகள் ஒற்றுமையாக இன்ப சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மந்த சூழ்நிலை விலகும். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். ஐடி கம்பெனியில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக கிடைக்கும். சுக்கிரநாதிலே இருக்கிறதுனால பெரு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கடன் சுமை குறையும். 7ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால இறை வழிபாடு, ஆன்மீக பயணங்கள் இவையெல்லாம் நன்மை தரக்கூடிய விதமாக இந்த வாரத்தில் அமையுது. பொதுவாக மேஷராசின்னு எடுத்திருந்தால் ஒரு 90% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 80% நன்மைகளும், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு 90% நன்மைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். மேலும் ஜோதிட விவரங்களுக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 என்ற எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்வது மற்றும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.